Tamil சினிமாவில் முக்கியமான குணச்சித்திர நடிகர் ஒருத்தர் தான் mime gopi. இவரை நீங்கள் ஏராளமான படங்களில் பார்த்துருக்கலாம். Rajinikanth sir, Ajith sir, Vijay sir அப்படின்னு ஏராளமான படங்களில் இவர் நடித்து வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து குக் வித் கோமாளி ஷோலையுமே கலந்துக்கிட்டு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தார். அண்ட் இப்போ ஏராளமான படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில் இன்னைக்கு காலையில் அவங்களோட வீட்டில் ரொம்பவே சோகமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. mime gopi அவர்களோட தாயார் இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா mime gopi அவர்கள் அவங்க அம்மாவை எந்த அளவுக்கு லவ் பண்றாரு அப்படிங்கிறத ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருந்தாரு. அப்படிப்பட்ட அம்மா இன்னைக்கு இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக அவர் எந்த அளவுக்கு உடஞ்சு போயிருப்பாரு அப்படிங்கிறது நம்மளால யூகிக்க முடியுது. அண்ட் இந்த ஒரு இதுலேருந்து அவர் வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் அவரோட ரசிகர்களோட மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்கு. அண்ட் இந்த ஒரு நிலையில அவங்க அம்மாவை பற்றின ஒரு நியூஸ் சமீபத்தில் ரொம்பவே வைரலாக சோசியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க கடைசியாக என்ன பேசினாங்க, யார்கிட்ட பேசினாங்க அப்படிங்கிறது தான். அவங்க கடந்த சில மாதங்களாகவே உடல்நலக்குறைவு காரணமாக ரொம்பவே அவதிப்பட்டு வந்திருக்காங்க. அண்ட் அப்போல்லாம் அவங்களால அளவுக்கு அதிகமாக பேச முடியலை. ஒன்று ரெண்டு வார்த்தைகள் மட்டும்தான் அவங்களால பேச முடிஞ்சிருக்கு. அண்ட் அதற்கு முன்னாடி அவங்க mime கோபிட்ட ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து ரொம்பவே ஒரு நல்ல பையன், உன்ன மாதிரி ஒரு மகன் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இந்த வீட்டை நீ ரொம்ப நல்லா பார்த்துக்கிற, குறிப்பாக என்ன நீ ரொம்ப நல்லா பார்த்துக்கிற, இது எல்லாமே எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் உனக்கு உன் லைஃப்பில் அடுத்து என்ன பண்ண போகிற, உனக்காக யார் இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உன்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழு, உனக்குன்னு ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கோ, உனக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கி அதில் நல்லபடியாக இருந்துக்கோ. அண்ட் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு நீ அப்படியே இருக்காத, உனக்குன்னு நாலு காசு சேர்த்து வச்சுக்கோ, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்காத அப்படின்னு அவங்களோட பையனுக்கு ரொம்பவே எமோஷ்னலாக அவர் லைஃப்பில் பண்ணுற ஒரு சில மிஸ்டேக்கை சொல்லி காட்டி அண்ட் இதை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. இதுதான் mime gopi அவர்கள்ட்ட அவங்க அம்மா கடைசியாக நல்லா பேசினது. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் மட்டும் தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. மேலும் mime gopi அவர்கள் அவங்க அம்மாவை பற்றி ரீசெண்டாக பேசியிருந்த வீடியோவும் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் விஜய் அவர்களோட நடிப்பில் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி GOAT படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தோட டீம் இப்போ ப்ரொமோஷன்ல இறங்கியிருக்காங்க. திரும்புற பக்கமெல்லாம் எல்லா யூடியூப் சேனலுக்குமே இன்டர்வியூ கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. படத்தில் இருக்க சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த படத்தில் வெங்கட் பிரபு அவர்களோட தம்பி பிரேம்ஜி அவர்கள் நடிச்சிருக்காரு. அவரு இந்த படத்தை பற்றி சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த படத்தில் விஜய் சார் ஒரு கார் ஓட்டுவார். அந்த காரோட நம்பர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்னு இருக்கும். குறிப்பாக அதில் சிஎம் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கும். அண்ட் அப்போ விஜய் சார் கூட நானும் உட்காந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபன் ஃபீல்டாக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. விஜய் சார் வேற சமீபத்தில் தான் ஒரு கட்சி துவங்கியிருந்தாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான் அவர் எலெக்ஷனில் கிளம்பிறங்க போறாரு. அதில் அவர் வின் பண்ணுவார் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக இதில் வச்சிருக்காங்க போல. அண்ட் இந்த ஒரு படத்துக்கு இந்த மாதிரியான அரசியல் குறியீடுகள் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போவே டிக்கெட்ஸ் எல்லாமே பயங்கரமாக புக் ஆகிட்டு இருக்கு. படம் எந்த சேனலில் இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத செப்டம்பர் அஞ்சு பார்க்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.